நம்முடைய அகாடமி சார்பாக மேக்ஸிமம் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து Tamil medium and English medium material plus test batch வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். நீங்கள் English மீடியம்னா இங்கிலீஷில் வந்து டெஸ்ட் இருக்கும், தமிழ்னா தமிழில் வந்து டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி English மீடியம் மெட்டீரியல் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி English மட்டும்தான் இருக்கும். தமிழ் மீடியம்னா full and fully new syllabus wise Tamil medium material வந்து அப்டேட்டாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB Botany பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தாவரவியல், Botany படித்த எல்லாருமே Botany டீச்சராக ஆக முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் ஒரு தாவரத்தை பற்றி நல்லா பர்ஃபெக்டாக உங்களுக்கு தெரியுது, A to Z உங்களுக்கு நல்லா நாலேஜ் இருக்குது அப்படின்னா ஈஸியாக வந்து new syllabus wise material plus test batch, அதே மாதிரி ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட டெஸ்ட் வந்து நம்ம காண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது மேஜருக்கு வந்து மேஜர் படிக்கணும், கல்வி உளவியலுக்கு கல்வி சைக்காலஜி படிக்கணும், கரண்ட் பிரிட்ஜுக்கே பொறுத்த மட்டும் அதுக்குமே படிக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் படிக்கணுமே தவிர மற்ற யாருமே வந்து படிக்க போகிறதும் கிடையாது, எக்ஸாம் வேறு யாருமே எழுத போகிறதும் கிடையாது. புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு New Syllabus Wise நம்முடைய அகாடமி சார்பாக மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே காண்டாக்ட் பண்ணுறோம். ஓவரால் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே Tamil medium and English medium வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி New Syllabus Wise தான் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகே, அதே மாதிரி இந்த டெஸ்ட் பேட்ச் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக படிக்கிங்க, நான் ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்கணும், சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும் அப்படின்னா நம்ம டெஸ்ட் பேட்சை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம டெஸ்ட் பேட்சும் ப்ரொவைட் பண்ணுறோம், காண்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மெட்டீரியலுமே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஓல்டு சிலபஸை ஃபாலோ பண்ணி படிக்கிங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. நியூ சிலபஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க, நல்லா டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட்டு போட்டு பார்க்குறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். ஓகேவா? அதே மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக மேக்ஸிமம் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து Tamil medium and English medium material plus test batch வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். நீங்கள் English மீடியம்னா இங்கிலீஷில் வந்து டெஸ்ட் இருக்கும், தமிழ்னா தமிழில் வந்து டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி English மீடியம் மெட்டீரியல் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி English மட்டும்தான் இருக்கும். தமிழ் மீடியம்னா full and fully new syllabus wise Tamil medium material வந்து அப்டேட்டாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB Botany பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தாவரவியல், old syllabus and new syllabus ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நியூ சிலபஸில் வந்து ரொம்ப ரொம்ப அப்டேட் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி படித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும்.
நீங்கள் நியூ சிலபஸ்க்கு அடாப்ட் ஆகலை அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 10 யூனிட் இருக்குது, அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இதில் முக்கியமான யூனிட் அப்படின்னு பார்க்கும்போது தொல் தாவரவியல்னா என்ன, அதே மாதிரி பொருளாதார தாவரவியல்னா என்ன, மருத்துவ தாவரவியல்னா என்ன, மருத்துவ தாவரங்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து டீட்டெயிலாக நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி நம்ம பிளான்ட்ஸ் பற்றி, தாவரங்களை பற்றி A to Z வந்து இதில் நல்லாவே ஈஸியாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்து பாட்னி படித்த எல்லாருமே பாட்னி டீச்சராக ஆக முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் ஒரு தாவரத்தை பற்றி நல்லா பர்ஃபெக்டாக உங்களுக்கு தெரியுது, A to Z உங்களுக்கு நல்லா நாலேஜ் இருக்குது அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த பாட்னி சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நீங்கள் மேஜரை மட்டும் படித்து பாஸ் பண்ண முடியாது. மேஜர் ப்ளஸ் கல்வி உளவியல், எஜுகேஷனல் சைக்காலஜி, இது எல்லாம் சேர்ந்து படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடாப்ட் ஆகி படிக்கிற மாதிரி இருக்கணும். ஓகேவா? ஸோ சேம் டைம் நம்ம இந்த PGTRB பாட்னிக்கான பேஜ் நேம் என்ன அப்படின்னா லின்னேயஸ் பேஜ். லின்னேயஸ் அப்படின்னு சொல்லி யார் அப்படிங்கிற மாதிரி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இவரோட பேரை வச்சு தான் நம்ம இந்த பேஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த பேஜில் பாட்னி சம்மந்தப்பட்ட எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து அப்டேட் ஆகும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். New syllabus wise material plus test page, அதே மாதிரி ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட டெஸ்ட் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ணுறீங்க, டெஸ்ட்டு கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, OMR சீட்டை வந்து ரிப்போர்ட் பண்ணுறீங்க, மார்க்கை வந்து ரிப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே வந்து தெரியும். அதை விட்டுட்டு நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நொண்டி சாக்கு சொன்னீங்க அப்படின்னா வெற்றி அடைய முடியாது. ஏன்னா நீங்கள் உண்மையிலேயுமே வந்து உங்களுடைய கனவு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணணும் ஆசை இருந்துச்சு அப்படின்னா அந்த கனவுக்காக நீங்கள் டெய்லியுமே வந்து ரொட்டீனாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு எனக்கு வந்து அது இருக்குது இது இருக்குது அது இல்லை இது இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புலம்பினீங்க, எந்த விதமான ஸ்டெப்புமே எடுக்கலை அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். சேம் டைம் PGTRB பாட்னிக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம அகாடமி சார்பாக new syllabus wise Tamil medium material and test page எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள், அதாவது 18/3/2025 அன்னைய டேட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டில் உங்களுக்கு அடிப்படையான டெஸ்ட்டு, அதாவது 10th +1 +2 இதில் இருக்கக்கூடிய பாட்னி லெசன் டெஸ்ட் இருக்கும். இதுக்கப்புறமா வந்து சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு யூனிட்டாக டெஸ்ட் இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அப்படி இல்லை நான் வந்து மொத்தமாக சேர்த்து வச்சு படிப்பேன் அப்படின்னா நீங்கள் மொத்தமாக சேர்த்து வைக்கலாம். பட்டு படிக்கக்கூடிய டைம் வந்து பாசிபிளாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் அன்னைக்கு கொடுக்குற டாப்பிக்கை நீங்கள் அன்னைக்கே படிச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த லின்னேயஸ் பேஜை பொறுத்த மட்டும் பாட்னி சம்மந்தப்பட்டது எல்லாமே அதில் டெய்லியுமே அப்டேட் ஆகும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து பொருந்தும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து தனியாக குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் கிட்டத்தட்ட 6 to 10th வரைக்குமே வந்து டெஸ்ட்டு கம்ப்ளீட் ஆக போகுது. அதையுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கல்வி உளவியல் அண்டு கரண்ட் அஃபேர் ஜிகே அதுலேயுமே வந்து நம்ம டெஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுலேயுமே டெஸ்ட்டு அப்டேட் ஆகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது படிக்க வேண்டியது நிறையா இருக்குது. தமிழ் தகுதி தேர்வுக்கு தமிழ் படிக்கணும், மேஜருக்கு வந்து மேஜர் படிக்கணும், கல்வி உளவியலுக்கு கல்வி சைக்காலஜி படிக்கணும், கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் அதுக்குமே படிக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் படிக்கணுமே தவிர மற்ற யாருமே வந்து படிக்க போகிறதும் கிடையாது, எக்ஸாம் வேறு யாருமே எழுத போகிறதும் கிடையாது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், உங்களுடைய கனவு உண்மையாகவே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே ஈஸியாக கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். ஓகேவா? ஸோ பாசிட்டிவ் மைண்டோட நம்ம சிலபஸை வந்து அப்ரோச் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. படிக்கலை நான் மொத்தமாக சேர்த்து வச்சு படிக்கேன் அப்படின்னா கஷ்டம்தான். ஓகே, ஸோ இந்த லின்னேயஸ் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 18/3/2025 அன்னைய டேலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் வாட்ஸ்அப் குரூப், வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட், அதே மாதிரி டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்கள் வழக்கம் போல் நம்முடைய வாட்ஸ்அப் அதே மாதிரி டெலிகிராம் குரூப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியாக உங்களுக்கு தேவையானது எல்லாமே அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB botany preparation பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி பிஎட் எம்எட் ஸ்டூடெண்ட் இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் PGTRB zoology பற்றி பார்க்கலாம்.